நம் தேவன் அன்புள்ளவர், நம் தேவன் பரிசுத்தர், நம் தேவன் நீதிபரர். நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே, நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே.
இவர் யார் என்ற இந்த தொடர்ச்சியின் 14ஆம் கூட்டத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய குமாரன் மற்றும் அவருடைய பிரியமுள்ள குமாரனுமாய் இருக்கிறார். இதை குறித்த சில சிந்தனைகளை கேட்ட பிறகு இன்று நாம் ஆண்டவருடைய ஒரே பேரான குமாரனுடைய விஷயங்களை குறித்து சிந்திக்கப் போகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஒரே பேரான குமாரன் என்பதின் அர்த்தம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ளும்படிக்கு பழைய ஏற்பாட்டின் காலத்திற்கு செல்ல வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஈசாக்கு அல்லாமல் ஆபிரகாமுக்கு அநேக பிள்ளைகள் இருந்தார்கள். இஸ்மவேல், ஜிம்ராம், மீதியான் என்பவர்கள். ஆனால் சாராள் மூலமாக பிறந்த, மேலும் ஆபிரகாம் தனக்கு இருந்த எல்லாவற்றையும் அவனுக்கு கொடுத்த அந்த ஒரே பேரான குமாரன் ஈசாக்கு மட்டுமே. ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அப்படியாகவே இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறவர்கள் அவருடைய புத்திரர்கள், அதாவது சுவிகார புத்திரர்களாக அழைக்கப்பட்டாலும் கூட ஆண்டவரை போல சுபாவமுடையவர் அவருடைய ஒரே பேரான குமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. அவரை அல்லாமல் ஆண்டவருடைய ஒரே பேரான குமாரன் என்ற பெயரின் அதிகாரமுடையவர் வேறு ஒருவரும் இல்லை. பிரியமானவர்களே, நாம் முன்னமே வாசிக்க கேட்டோம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்தார் என்று. யாருக்காக கொடுத்தார்? உலகத்திற்காக, அதாவது உங்களுக்காகவும் எனக்காகவும் கொடுத்தார். நம்மை நித்தியமான அழிவிலிருந்து காப்பாற்றும்படியாக கொடுத்தார். அப்படியானால் நீங்கள் அழிவிலிருந்து காப்பாற்றப்பட விரும்புகிறீர்களா? நீங்களும் நித்திய ஜீவனை அடைய விரும்புகிறீர்களா? அப்படியானால் வாருங்கள் பிரியமானவர்களே, எந்த ஆண்டவர் நம்மேல் வைத்த தம்முடைய அன்பின் நிமித்தம் தம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்தாரோ அவரை விசுவாசித்து அவரை யார் என்று சரியாக அடையாளம் கண்டடைவோமாக. ஆமேன்.